Hi friends, welcome to Viji Cooks.
இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான திண்டுக்கல் வேணு பிரியாணி ஸ்டைலில் biriyani எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு லிட்டர் தண்ணீர் ஆட் பண்ணியிருக்கேங்க. அரை கிலோ mutton ஆட் பண்ணிக்கோங்க. மட்டனை போட்டதும் தண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. இதோட தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. biriyani மசாலா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதித்த பிறகு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு குக்கரை மூடி ஒரு விசில் வைங்க. குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆயில் நல்லா காஞ்ச பிறகு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் நல்லா இறங்கின பிறகு தட்டி வச்சிருக்கிற ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினாவை ஆட் பண்ணிக்கோங்க. புதினாவை போட்ட பிறகு கிளறி விட்டுட்டு புதினா சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இதை பாருங்க, புதினா நல்லா வதங்கியாச்சு. இதோட சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் பெருசு ஒன்று போட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் பாதி அளவு வெந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுறேங்க. ஆனியனில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. தக்காளி பெரியது ஒன்று, தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சமைக்கும்போது கல் உப்பு ஆட் பண்ணி சமைச்சா உடம்புக்கு நல்லதுங்க. தக்காளி வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. தக்காளி நல்லா வெந்த பிறகு புதினா மல்லி அரை கப் அரைச்சி சேர்த்து விட்டுருங்க. இதோட சில்லி பவுடர் ஆனியனோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. biriyani மசாலா ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சுருண்டு வந்த பிறகு பாசுமதி ரைஸ் அரை கிலோவை ஆட் பண்ணிக்கோங்க. அரை மணி நேரம் பாசுமதி ரைஸை ஊற வச்சுக்கோங்க. இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. நீங்கள் பாசுமதி ரைஸ் எந்த கப்பில் அளவெடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணீரை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து mutton வேக வச்ச அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போதான் biriyani நல்லா டேஸ்டியாக இருக்கும். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ரைஸை நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. நாலு கப் தண்ணீரை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வேக வச்ச mutton தண்ணீரை ஆட் பண்ணிக்கோங்க. biriyani செய்யும்போது எப்பொழுதும் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காம பாதி ஃப்ளேமில் வச்சு biriyani செய்யுங்க. அப்போ தான் நல்லா ரைஸ் வெந்து உதிரி உதிரியாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. நல்லா கொதித்த பிறகு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயிலை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட வேக வச்ச மட்டனை ஆட் பண்ணுங்க. mutton லேசாக வதங்கின பிறகு சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, நல்லா கிளறி விடுங்க. இந்த கிளறி விட்ட மட்டனை பாதி அளவு வந்ததை பிரியாணியோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த mutton பிரியாணியில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. முக்கால்வாசி வெந்த பிறகு நெய் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ரைஸில் நல்லா இறங்குற மாதிரி கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க.
A few moments later.
சுவையான mutton biriyani ரெடி. நல்லா பாருங்க, உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இந்த biriyani டேஸ்ட்டு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சேம் ரெஸ்டாரண்ட் டைப்லேயே இந்த biriyani இருக்குங்க. செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.